எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
குறைக்கப்படும் பாடசாலை நாட்கள், கல்வி அமைச்சின் அதிரடி தீர்மானம். பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா ஓய்வு. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மில்லியன் ரூபாய் திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனை. யாழில் மறைந்த கேப்டன் விஜயகாந்தின் குருபூசை தினம் அனுஷ்டிப்பு. மின்சார தாக்கி மூவர் ஸ்தலத்தில் பலி. அமெரிக்கா வசம் சென்ற தடயங்கள் ரஷ்யாவுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
அரசாங்கம் வருடத்துக்கு இருநூற்றி பத்து நாட்கள் பாடசாலைகளை நடத்தினாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாடசாலை நாட்களை நூற்றி எண்பத்தி ஒரு நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதிகளவிலான பொது விடுமுறைகள் மற்றும் பாடசாலைகளில் முதல் தவணை தாமதமாக தொடங்குவதால் அரசு பாடசாலைகள், அரசு அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகள் மற்றும் பிரிவினாக்களின் பாடசாலைகளில் மாணவர்களின் இருநூற்றி பத்து நாட்கள் வருகை தேவை. ஆனால் அடுத்த வருடம் முதல் பாடசாலை நாட்களை நூற்றி எண்பத்தி ஒரு நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மூன்றாம் தவணையை நிறைவு செய்யும் வகையில் ஜனவரி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை முதல் மூன்று வாரங்களுக்கு பாடசாலைகள் நடைபெறும். கல்வி அமைச்சின் கூற்றுப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தவணை தொழில்நுட்ப ரீதியாக ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமாகிறது. ஜெனரல் சவேந்திர சில்வா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் பாதுகாப்பு படைகளின் பிரதானி மற்றும் இலங்கை இராணுவ செயற்பாட்டு சேவையிலிருந்து ஓய்வு பெறவுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சவேந்திர சில்வாவின் சேவை காலத்தை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை நீடித்திருந்தார். புதிய அரசாங்கத்தின் கீழ் அவருக்கு பதவி நீடிப்பு கிடையாது என அரசாங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் முடிவடைந்த பின்னர் பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியை நீக்குவதா அல்லது தக்க வைப்பதா என்பது குறித்து அரசாங்கம் இன்னும் தீர்மானங்கள் மேற்கொள்ளவில்லை. இது தொடர்பில் அரசாங்கத்தின் திட்டங்கள் தொடர்பில் வினவிய போது அதனை தொடர்வது அல்லது இல்லாதொழிப்பது தொடர்பில் எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் ஏல விற்பனையூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொன்னூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு நாற்பத்தி மூவாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு அறுபதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு அறுபத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையூடாக வழங்கப்பட உள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
யாழில் தென்னிந்திய முன்னணி நடிகரும் அரசியல்வாதியுமான மறைந்த கேப்டன் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு குருபூசை தின நினைவேந்தல் நினைவு கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நெல்லியடி மத்தியில் கேப்டன் விஜயகாந்தின் நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இதில் மறைந்த கேப்டன் விஜயகாந்தின் திருவுருவப்படத்துக்கான மலர் மாலை அணிவித்து சுடரேத்தி ஆத்மா சாந்தி பிரார்த்தனையும் இடம்பெற்றது. மேலும் மதிய போசனமும் வழங்கப்பட்டது. புத்தளம் பழைய மன்னார் வீதியில் இரண்டாம் கட்டை பகுதியில் மின்சாரம் தாக்கியதில் கட்டுமான தொழிலாளர்கள் மூவர் உயிரிழந்துள்ளார்கள். இத்துயர் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இரண்டாம் கட்டை பிரதேசத்தைச் சேர்ந்த மூவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக புத்தளம் தலைமையக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் சடலங்கள் புத்தளம் வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தொழில் செய்யும் இரும்பு கிடரை நான்கு கட்டுமான தொழிலாளர்கள் தூக்கிச் சென்ற போது மின்சாரம் தாக்கியுள்ளது. அவர்களில் ஒருவர் தூக்கி வீசப்பட்ட நிலையில் உயிர் பிழைத்துள்ளார். எனினும் ஏனைய மூவரும் உயிரிழந்துள்ளனர்.
உலகச் செய்திகள்.
முப்பத்தி எட்டு பேரின் உயிர்கள் பலியான அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமான விபத்து ரஷ்யா காரணமாக இருக்கலாம் என அமெரிக்கா சந்தேகம் வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் அதற்கான ஆரம்ப கட்ட தடயங்கள் கிடைத்துள்ளதாக வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் மேலதிக தகவல்கள் எதனையும் குறிப்பிடவில்லை. எனினும் விபத்து தொடர்பான விசாரணைகளுக்கு அமெரிக்கா உதவும் என ஊடகவியலாளரிடம் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் சமூக ஊடகங்களில் பரவிய விபத்துக்குள்ளான விமானத்தின் புகைப்படங்களை விட அதிகமான தடயங்களை அமெரிக்கா கைப்பற்றியுள்ளதாக அமெரிக்க ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்புகளின் விமானத்தின் ஜிபிஎஸ் சிஸ்டம் எலக்ட்ரானிக் ஜாமிங் சேதமடைந்திருக்கலாம் என விமான போக்குவரத்து நிபுணர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளார்கள். எவ்வாறாயினும் அஜர்பைஜான் ரஷ்யா மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கவில்லை. ஆனால் அந்த நாட்டின் போக்குவரத்து அமைச்சர் ரசாத் நஃபியோவ் கூறுகையில் விமானம் வெளிப்புற குறுக்கீட்டால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குறைக்கப்படும் பாடசாலை நாட்கள், கல்வி அமைச்சின் அதிரடி தீர்மானம். பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா ஓய்வு. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மில்லியன் ரூபாய் திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனை. யாழில் மறைந்த கேப்டன் விஜயகாந்தின் குருபூசை தினம் அனுஷ்டிப்பு. மின்சார தாக்கி மூவர் ஸ்தலத்தில் பலி. அமெரிக்கா வசம் சென்ற தடயங்கள் ரஷ்யாவுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி.